சாமி அவிநாசி வளையம் உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நீ நினைச்ச மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக எல்லாம் உருவாக்கி கொடுத்து எனக்குள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக என்னை காப்பாற்றி கொடு கருப்பசாமி அப்படின்னு வந்து கேட்டீங்கள. அப்ப நான் உங்கள்கிட்ட போன டைம் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? எந்த மிஸ்டேக்கும் எந்த தப்பும் நடக்கக்கூடாது, எந்த மிஸ்டேக்கும் எந்த தப்பும் நடக்கக்கூடாது. நடக்காம இருந்தா நான் கருப்பசாமி நீ நினைச்ச மாதிரி உனக்கு நல்லபடியா உருவாக்கி கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாம உனக்கு நல்லபடியா உன்னோட சகோதரனுக்கு கல்யாணத்தையும் முடிச்சு உனக்கு விரயம் இல்லாம பண்ணித்தரேன்னு சொன்னேன்.
சரி, பத்தாயிட்டாங்க.
இப்ப தப்பு இல்லாம எல்லாம் நடந்து நல்லாமே நடந்திருக்குதா
புரியுதுங்கய்யா. சரி, பத்தாயிட்டாங்க.
சொல்லு. அப்ப இத மாதிரி ஒரு சில தவறை பண்ணிட்டு மறுபடியும் இப்படி சொன்னேன்னா நான் என்ன பண்றது? அதனால போய் காலில் விழுந்துட்டோம். பார்த்து என்ன சொன்னாலும் சரி, என் சகோதரன் சொல்றேன், இது பத்துல இன்னமும் கொஞ்சம் இந்த மாசமே முடிச்சிடலான்னு பார்த்தேன். இப்ப தப்பு யாருக்கிட்டன்னு நீ சொல்லு, பதில் நான் சொல்றேன். இப்ப நான் வந்து உன் படிவாசல் இருக்கேன், அது உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப நீ எப்படி இருந்திருக்கணும்? அதனால கருப்பசாமி மறுபடியும் கொஞ்சம் செலவு வரும், விரயமும் ஆகும். அதை நீ தான் பார்த்து ஒரு முடிவு பண்ணி விரயமாகாம உனக்கு எதுக்காகவே இருக்கிற ஒருத்தன் அவன்கிட்ட மாற்றி உருவாக்குறதுக்கு உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு கேட்டா கிடைக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கணும். சரியா? அங்க வாங்கி விரயமெல்லாம் எதுவும் பண்ண வேணாம்.
ஓடுதான் ஓடு பார்ப்போம். ஓடு ஓடு.
நீ யோசனை பண்ணது சரிதான், ஆனா வந்து அது நடைமுறைக்கு இப்ப அவசரத்துக்கு ஒத்து வராது. அதை மாற்றி விட்டு இன்னொரு பக்கம் வாங்கிடலான்னு இருக்க, அப்படித்தானே? அதை இப்ப மாத்தின அப்படின்னா இருக்கிறது எல்லாமே விரயம் போயிடும். அதனால இருக்கிற வாங்கின காசெல்லாம் செலவாயிடும். அதனால அந்த வீடை உருவாகி நிற்கிறது அப்படியே இருக்கு. அதை விட்டேன்னா இப்ப அதுவும் போயிடும், அந்த காசும் போயிடும். அதனால விற்கவே வேணாம். நான் சொல்லாம வித்துறாது. முதல்லயே சொன்ன நான் சொல்லி கேட்காம வித்ததில் தான் இத்தனையும் போச்சு. அதனால மறுபடியும் சொல்றேன், அதை விற்க வேணாம். உனக்கு எதுக்காக நீ கேட்குற காசு கொடுக்குற மாதிரி உனக்கு நீயும் உன் தாயும் போய் நின்று பேசுனீங்கன்னா காசு கிடைச்சிடும்.
இந்த மோட்டர் தண்ணி சூப்பராக இருக்கு. அந்த மோட்டர்
அதுக்கு உண்டானதை நீ பார்த்து பண்ணி நீ நினைச்ச மாதிரி நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். எண்ணி எட்டு நாள் டைம் கொடுக்குறேன். எட்டு நாளுக்குள்ள அதை சீக்கிரமாகவே அதுக்கு ரெடி பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா வந்திருக்கிற பொண்ணு ஒன்று சொல்லி வச்சிருக்காங்களா? சொல்லியிருக்காங்களா இல்லையா? அந்த பொண்ணையே நான் நல்லபடியாக அமைச்சு கொடுக்குற மாதிரி உனக்கு முடிச்சு கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடணும்.
கருப்பசாமி மறுபடி erode வச்சு சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்த குடும்பத்தை போய் பார்த்ததுல வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும்ப்பா, அப்படித்தானே?
erode வாங்க. அது
நீ நினைச்ச மாதிரி வியாபாரம் நல்லபடியாக கருப்பசாமி என்னை வந்து நடத்தி கொடுத்து, கொஞ்சம் என் மகனை வந்து கொஞ்சம் ஓவரா இருக்கிறேன், போய் ஒன்றும் சேர்ந்து அதையும் கருப்பசாமி எல்லாம் சரி பண்ணி நல்லா வருமானத்தையும் கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி நல்ல வருமானத்தை கொடுத்தா போதுமில்ல.
இது உட்காந்து செடி மதிகளை சொல்லி எப்படி வாங்கி கொடுத்து உட்காரு.
அதே போல வருமானத்தை கொடுத்தா எனக்குள்ள பணம் எடுத்து வச்சிரு, எடுத்து வச்சிருக்கீல்ல. அதே போல அந்த இடத்துல நீ போடுற முதல் வீணாகாம உனக்கு வியாபாரத்தை பண்ணி கொடுத்துறேன். உன் மகனுக்கு வந்து வர தை மாசம் வரைக்கும் பொறுத்துக்க, அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சிடும். ஆனா அப்பப்ப என்னை வந்து பார்த்துட்டு போடாம நீ அவனை எப்படியோ பிடிச்சி எடுத்துட்டு வந்து சரியா, உனக்கு நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதை நீ உன்னோட இருப்பிடத்துல அதை வச்சுக்க, சரியா? இதை வந்து தேய்ச்சி குளிச்சிரு, பகுதியை சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி கொடுத்துறேன். மாசத்துக்கு ரெண்டு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. நான் கருப்பு கூடவே இருக்கிறேன். மறுபடியும் சிறுவோடு வச்சு வச்சு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஏதோ ஓரளவு பரவாயில்ல அப்படியே இல்லையா?
ரெண்டாவது பழைய நிழல் ரெண்டாவது பேப்பர் coimbatore கலர்
அதே போல முழுசா உனக்கு குணப்படுத்தணும்,
அரசியல் மட்டும் அது பேப்பர் தெரியுமா?
குணப்படுத்திடலாம். அடுத்த வாரத்திலிருந்து முழுசா குணமாயிடும், சரியா?
ஆமாம்,
உனக்கு குணமாயிடும். அதே மாதிரி இந்த உன் தாய்க்கு அவளையும் குணப்படுத்திடலாம்.
பேப்பரில் கூட பெரிய பேப்பர் ரெண்டு கண்டுபிடிக்குமா?
இதை கொண்டு போய்
கொக்கு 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 உட்காரு. செடிமதியோட சொல்லிக்கிறேன் உட்காந்து
இதை கொண்டு போய் தாய்க்கு இதே மாதிரி புரிஞ்சு கொடுத்துரு. நான் கருப்பசாமி கூடவே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி கொடுத்துறேன்.
கொக்கு கொக்கு
அவளுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குமே, அதே மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரிப்பா, என்ன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து வர, எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா. நீ நினைச்ச மாதிரி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
வர
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சு நாளைக்கு காலையில் கருப்பசாமி மறுபடி ஊத்துக்குழி வச்சு சரியான வழிக்கு வரல, அப்படித்தானே?
ஊத்துக்குழி எல்லாம் வாங்க.
என் மகளுக்கு ஜாதகம் எல்லாம் வருது, எதை கேட்டாலுமே வேணான்றெல்லாம் அடிபட்டு போகுது, அப்படித்தானே? கடையும் விரிவாக்கம் பண்ணணும் பண்ணல, அதனால வீட்டையும் பார்க்கணும். பார்க்கணும். அவளுக்கு புது வீட்டு போனானா பழைய வீட்டு போனானா உன்னோட பெத்த தாய் சொன்னா சரி, நீ சொன்னா பார்த்து எனக்கு இது பிடிச்சிருக்கு பிடிக்கல, நல்லபடியா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு கல்யாணத்துக்கு நான் கருப்பை உருவாக்கி கொடுத்தேன்.
நாலு பேர் வடிவேலு பக்கமாக வடிவேலோட மூணு வடிவேலு நாலு அஞ்சு பேர் சொன்னார். அவர் கூட யார் யார் கருப்பு ஓகே பவர் கம்மியாக சொல்லியே நான் நான் ஓட்டுறேன்
நீ முடிச்சிரு, அதுக்கப்புறம் தான் வீடு கட்டணும், முடிச்சுட்டு தான் கட்டணும்.
நீங்கள் நாலு பேர் முயற்சியோட முயற்சி
நீ அது அதைத்தான் சொல்ற. நானும் கிழமை நான் கொடுக்குற கனியை கொடு, முதல்ல சரின்றோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சரியா?
அந்த பேர் எனக்கு தெரியுது. நான் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு
சரி, அது அப்படின்னா வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன வந்துடுவான், இல்லாட்டி வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன வந்துடுவான்.
ரெண்டு மூணு வடிவேலோட நன்றி
உனக்கு நான் அப்புறம் முடிவு சொல்றேன்.
வடிவேலு
இப்போதைக்கு உத்தரவு உன் மகளுக்கு தான். அதனால இதை கொண்டு உள்ள சாப்பிட கொடு.
வடிவேலு
அதே மாதிரி இதை கொண்டு கடையில் வச்சு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து எந்த வித பண்டமும் அந்த சேதம் இல்லாமல் ட்ரெயினில் அடிபட்டுச்சா, அதனால ஒன்றும் எந்த சேதம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தேன்.
நல்லா தெரியும். அந்த பேசிட்டு இருக்கீங்க.
அதனால எந்த உசுருக்கு சேதம் வராது. கருப்பை நான் கூடவே இருக்கேன். இதை பண்ணி மகளுக்கு மட்டும் கொடு.
இல்லையே லைஃப்
யாருக்கு முதல்ல மகளுக்கு கொண்டு கொடு.
போட்டோ
வியாழக்கிழமை நான் வந்து பாரு, மற்றதெல்லாம் கருப்பசாமி மறுபடியும் விஜயமங்கலம் போயிடுச்சு.
விஜயமங்கலம்
எனக்கு பாக்கி ஒன்று இருக்குப்பா. எனக்கு ஒரு புள்ள இந்த அமாவாசை வரைக்கும் தான் டைம் கொடுத்துருந்தேன்.
இது தங்க தினமான நல்லா உதவும்.
சரியா? முப்பது நாள் ஆச்சு.
அந்த தங்க வைக்கக்கூடாதுன்ற இங்கே இருக்குங்களே, வீட்டு துணியெல்லாம் தந்துருக்கோம்.
அதனால ஒரு வாய்ப்பு எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஒன்று வியாழக்கிழமை இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை, சரியா, எனக்கு கொண்டாந்து கொடுத்தேன்.
முதல்ல ஒருத்தர் அப்படியா? பேப்பரில் ஒருத்தது ஆமாம். சரி, ஐயாயிரத்தி ஐநூறு
நீ என் பாதத்தில் விழுந்ததுனால உனக்கு நான் மன்னிப்பு கொடுத்து விட்டுட்டேன். இல்லைன்னா என்னோட பேச்சு அவன் காதில் விழுந்துச்சே இல்லைன்னு தெரியல.
சேர்ந்து
ஆனால் கொண்டுட்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்து விட்டுருக்கேன்.
அதை தவிர அதுக்கு பேர் பார்த்துட்டு
அதெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு மறுபடியும் வருவேன். வந்த போன கடன் வந்த கடன் எல்லாம் சேர்த்து வட்டி முதல் வாங்கிட்டு தான் வருவாங்க. அதனால நான் எனக்கு கொடுத்தவனுக்கு அந்த கோரிக்கை நிறைவேற்றிருந்தேன். நம்ம கேட்காம எனக்கு சரக்கு கொடுத்தவங்க யாரா இருந்தாலும் சரியா? அதே மாதிரி என்னை கேட்காம கொடுத்தவங்கன்னா அப்ப நானும் கேட்கறேன், அப்படிதானே? வாங்கி வச்சவன் எனக்கு கேட்க தெரியல. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா வாங்கிட்டு வந்து என் கையில கொடுக்குறேன். நீ நினைச்ச மாதிரி கருப்பேன். அதே பிள்ளைய உனக்கு நினைச்ச மாதிரி கூப்பிட்டு பேச வச்சு உனக்கு நீ நினைச்ச மாதிரி வாழ்க்கையில ஒண்ணு வாழ்ந்த என் கூட வாழணும் சாமி, இல்லைன்னா அப்படி நடந்தாலும் முட்டிட்டு ஒடியாந்துடுறோம். உன்னோட மனசுக்குள்ள நீ அப்படி என்ன நினைச்சிருக்கீல்ல, அதே போல உன் தாய் இருந்தாலும் நீ அதெல்லாம் பயப்பட வேணாம். கருப்பு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டு சொல்லிடுவேன், சரியா? அதனால நினைச்சதுனால தப்பு கிடையாது.
வராரு வா வச்சு வேஸ்ட் பண்ணிட்டு வராரு.
அதே போல நான் கருப்பை நான் காப்பாற்றி கொடுப்பேன். அதுல ஒரு முடிவு பண்ணி நீ என்னோட பாக்கி கொண்டுட்டு வா, அதுக்குள்ளேயே ஒரு டைம் சொல்லிடுவேன்.
எங்கேயோ வேலைக்கு போயிட்டு
அதுக்குள்ளேயே கொடுத்தாலும் கூப்பிடுவேன், இல்லைன்னா வந்து பாக்கி கொடுத்ததுக்கப்புறம் கொடுத்தாலும் கூப்பிடுவேன். அதனால அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, அதை புரியும். உனக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்குடா.
மோட்டார் நிற்கிது.
உனக்கு அந்த வரவு செலவு பிரச்சனையை ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நீ வரும்போது ரெண்டு பேருமே வா.
சிகப்பட்டு அமுத்துங்க. நானே அமுத்துங்க.
நான் அதுக்குள்ள ஓடி போய் வழக்காடி பார்த்துட்டு வந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன், சரியா?
சிகப்பட்டு ஆஃப் பண்ணுங்க. தண்ணி கீழே போட்டு
இது உன்னோட இருக்கிற பொருள்.
சிகப்பட்டுதான்ப்பா. தண்ணி கீழே போட்டு
அதை கொண்டுட்டு போய் தேய்ச்சி குளிச்சு என்ன வேண்டுதல் நினைச்சு அதை தேய்ச்சி குளிச்சு நான் கருப்பை காப்பாற்றி
ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி.
மறந்துட்டு இதை கொண்டு போய் வர ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு முடிவு பண்ணு. வியாழக்கிழமை வந்து பாரு. மறுபடியும் வேளாம்பாளையம்
எனக்கு ஒரு சொல்லு ஞாயிற்றுக்கிழமை ஆ இப்போ ஒரு ஐநூறு இதாக இருக்குது அம்மாளுக்கு, இதாக இருக்குது உங்களுக்கு.
உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல ஒரு மூணு மாசம் படிதாங்கிறது வரமுறை இது மாதிரி எல்லாம் நடக்கிறது எனக்கு தெரியும்.
கேட்ட பண்ண ஆமாம். ஆ
சரியா? அதனால சீரழியணுங்கிறத விதி என்ன பண்ண?
அதாவது தமிழ் சொல்கிற நூற்றி
அதுக்கு நீயே சொல்லணும்.
தப்பறமே பேசி தப்பு நம்ம
நானும் சொல்லிட்டேன், நீ கேட்ட மாதிரி அவளை இருக்க வச்சிடலாம்.
போடாமல் போட்டேன்.
ஆனா அவன் இன்னுமே என் சகோதரன் சொல்றான், உன்னை கொஞ்சம் சீரழியணும், அப்பத்தான் அவளுக்கு முன்னாடி திருந்ததுக்கு நாள் இருக்குது.
அதை முதல்ல ஞாபகம் அதை முதல்ல நினச்சி என்னை ஏமாத்திட்டு அவனை ஏமாத்துறான்னு ஞாபகம் இதுதான் பிரச்சனையாக இருந்தார்.
அவன் சொன்னாங்கன்னா கேட்க மாட்டான். அதனால ஒரு மூணு மாசம் தாய் பேச்சும் வேண்டாம், தகப்பன் பேச்சும் வேண்டாம், என் பேச்சுக்கு வரைக்கும் நான் சொல்லிட்டேன்.
எதனால இப்போ ஒரு ஆறு கிலோனால அஞ்சாயிரம் ரூபா வருமானம் ஞாபகம் வச்சுக்கணும். அவனை இப்படி தான் முடிக்கிறேன்
என் பேச்சுக்கு அவமதிச்சுட்டான். அப்புறம் எப்படி நான் கூட்டிட்டு வர்றேன்?
அதனால அவனை ஞாயிற்றுக்கிழமை முடிக்கிறேன்.
நீயே சொல்லு.
யாருன்னு பார்த்தேன். அவன் நம்ம தான் அவன் நல்லா முடிக்கணும்.
சரி, அவன் என்ன பண்ணி கொண்டு வந்தான்னு கேட்கறேன். நீ வாஸ்தவமான பேசிட்ட.
என்னமோ வந்து எனக்கு
நீ தனியா ஒரு ரூம்ல ரெண்டு பேரும் தனியா அவன் பிரச்சனையோட வந்துட்டான், தனியா விடலாமா? நீ அதுக்கு பதில் சொல்லு. அப்ப அதுதான் இந்த பிரச்சனை நடந்த ஸ்டார்டிங்கே முதல் நாள் வச்சோம். இப்போ பிரச்சனை ஒரு ரெண்டு பேருக்கு நடக்குது. அது எப்படி நீ தனித்தனியா இருப்பே, நீ எப்படி ஒன்றா விடலாம்? கந்தை கட்டி ஒரு மாசம் தொங்கி அங்கிருந்து வந்திருக்கான், அப்புறம் எப்படி விடலாம்? அப்ப அதனாலதான் உனக்கு நடந்த நிகழ்ச்சி. அவன் பண்ணினதும் உண்மைதான், பண்ணி மாற்றி கூட்டிட்டு போகணும்னு பிளான் பண்ணி வந்ததும் அதுதான். அதே மாதிரி அங்கே போய் நிம்மதியாக இருக்குமா அப்படின்னா நிம்மதியாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இல்லை. அதனால என் சகோதரன் என்ன, நான் கொடுக்குற கனி கொடுக்குறேன், எதுல கலக்கி கொடுக்குறதுன்னு தெரியாது. உன் மகளுக்கு ஒரு ஆறு மணி நேரத்துல என் சகோதரன் மாத்திட்டேன்னா நான் போகலின்னு அவன் நின்றுவான், அவனை கிளப்பிடலாம். நான் தான் ஆறு மணி நேரம் டைம் கொடுக்குறேன். சரியா? இதை கொடுத்துரு, ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்து அவளுக்கு மட்டும் கொடுத்துரு, அவனை மாத்துற. அப்படி இல்லை அப்படின்னா கையெழுத்து போட்டு கொடுத்துரு. அடுத்த ஒரு எட்டு நாள் பொறுத்துக்க, நீ எல்லாம் கேட்க வேணாம், எங்க சுத்தினாலும் சரி என்னை வந்து கூட்டிட்டு போயிருந்து மறுபடியும் சொல்லுவான். கூட்டிட்டு எல்லாம் போக முடியாது, நீ நேராக கிளம்பி பஸ் ஏறி வந்துரு, நான் இங்கே பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீ சொல்லிடணும். சரியா? அதே மாதிரி எந்த பொருளும் இன்னி வாங்கி தரக்கூடாது, என்ன கேட்கலாம். யாருங்கிறது ஆறு மணி நேரத்தில் உனக்கு தெரியும். சரியா? நீ நான் இப்போத்தான் மறுபடியும் சொன்னேன், அவன் வர்றேன்னு சொன்னாலும் கூட நீ போய் கூப்பிடக்கூடாது, அந்த இடத்துல நீ கூப்பிடக்கூடாது. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையாக அவன் போறாளா, அப்புறம் நீ கொண்டு விடலாம்.
உனக்கு அது தேவையில்லாதது. உன் பிள்ளை உசுருக்கு சேதம் இல்லாம வரணும் அப்படின்னு கொண்டாந்து விட்ட மறுபடியும் உசுருக்கு சேதம் இல்லாம அங்கே போய் அங்கே இருக்க வைக்கணும். ஆனா அவளே வேண்டாம். இப்ப நான் சொன்ன டைம் மூணு மாசம் சொன்னா முப்பது நாள் முடிஞ்சிருக்கா, மீண்டும் என்ன கேட்காம போறாளா, மிச்சம் அறுபது நாள் பாக்கி இருக்குது. அறுபது நாளுக்குள்ள அவளே துண்டக்காரன் பண்ணி எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் சாமி, நீ சொன்னது தெரியாம நான் போயிட்டேன் அப்படின்ட்டு அங்கிருந்து பறந்துட்டு வந்துடுவேன். நீ அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம். இதை மட்டும் புரிஞ்சு கொடுத்துரு. நான் கருப்பசாமி அவன் போனா விட்டுரு, போகலைன்னா இதோட திருந்திடுவான். போயிட்டா நீ எதுவுமே கண்டுக்க வேண்டாம். போனா போனது உன்னோட சேஃப்டிக்கு நீ வேணா கைது பண்ணிச்சு. அடுத்த அறுபது நாள் டைம், அறுபது நாளுக்குள்ள எப்படி போனாலும் அதே போல திருப்பி வெளியாந்துடும். அப்படி நான் கருப்பசாமி திருப்பி அமைச்சு வாங்கி கொடுத்துறேன். சரியா? எந்த வித குழப்பமும் பயம் மட்டும் அவளை நினைச்சு நீ ஒரு சொட்டு கண்ணீர் விடக்கூடாது. கருப்பை நான் கூடவே இருந்து உன் பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கிறேன். நீ அழுததுனால எனக்கு பால் பழம் அவ எடுத்திருக்கிறான், அதனால உசுருக்கு சேதம் இல்லாம நான் கருப்பசாமி காப்பாற்றி கொண்டாந்து கொடுத்துறேன். சரியா? உனக்கு தொழில் இல்லை அப்படின்னு இப்ப எல்லா கம்பெனிலையும் உனக்கு கூப்பிட்றேன்னா கூப்பிடுறது இல்லையா? கூப்பிட்றேன். இப்போ பணம் வந்தா சரி, அந்த பணத்தையும் கருப்பை கொடுக்குறேன். நாளையிலிருந்து எந்த வித குழப்பமும் இல்லாம போய் வேஸ்ட் எடுக்கிற வியாபாரம் பண்ற அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். அதெல்லாம் கடனையெல்லாம் கட்டி கொடுத்து கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துறேன். வர வியாழக்கிழமை அன்னைக்கு உனக்கு மாலை மாத்திரம் வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா? உனக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்றேன். முதல்ல உன் சகோதரிக்கு சொல்லியிருக்கேன். அதனால நான் கருப்பை வேற மூடுல இருக்கிறதுனால உனக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்றேன், மாலை மாத்திரம் வாங்கிட்டு வரேன். என்ன கேட்காம நீ அப்படிதான் கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு எனக்கு வந்து எனக்கு வந்து மேல் இடத்துல எந்த இடமும் சப்போர்ட் இல்லை, அப்படிதானே?
திருப்பூர்ல தெரியுமா?
அதனால வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாம உனக்கு இருக்கிற இடத்துலயே உனக்கு வேலையும் கொடுத்து உனக்கு இடத்திற்கு ஒருத்தன் இருக்கிற அவனையும் மாற்றி விட்டு நான் கருப்பசாமி இருக்கிற இடத்துலயே உனக்கு நல்லபடியாக நிரந்தரமா அமைச்சு கொடுத்தா போதும்.
வச்சா சாப்பிட போக ஆ
நான் கருப்பசாமி நிரந்தரமா அதே இடத்துல நான் அமைச்சு கொடுத்தேன்.
நான் நியாயம் பேச வேண்டாம். ஐநூற்றி தொண்ணூறு
அதுல எந்த வித குழப்பமும் இல்லை. போய் காலில் விட்டு ஓடு.
நியாயம் பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம்.
உனக்கு இருக்கிற இடத்துலயே ஸ்டேண்டர்டான இடத்துல நான் உட்கார வச்சிடறேன். அதே போல வாழ்க்கையில வந்து கொஞ்சம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அப்படித்தானே? அதனால வந்து வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதுக்கு எனக்கு ஒரு மாலை அதை மட்டும் வாங்கிட்டு எனக்கு கொண்டாந்து வந்து பாரு.
வரணும் வராது பயமாக இருக்கு.
சரியா? அதுவும் அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அதையும் அங்க இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாம சரி பண்ணி கொடுத்தா போதும்னா நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
நூறு கூட தர முடியாது. நூறுரூவா தர மாட்டேங்க. நோட்டு அங்கே நூறுரூவாய் வச்சு ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் இது என்ன நோட்டுங்க?
இதை வந்து உன் தொழிலுக்கு கொடுத்துருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உன்னோட குடும்பத்துக்கு உண்டானதை நான் கருப்பசாமி கொடுத்துருக்கேன்.
ஐம்பது ரூபாய் என்ன கவலையில் பிச்சைக்காரன் போகிறாங்க. ஆ
உத்தரவிட்டு குருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருமா?
தெரிஞ்சு ஓடாம போச்சு.
சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. சரி, கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். காலி பண்றதுக்கெல்லாம் விட மாட்டேன். சரியா? அதனால மந்திரத்தை கொண்டுட்டு போய் நான் கொடுக்க சொன்னேன்.
நானா கொடுக்க சொன்னேன். அதனால நீ வந்து எப்படி என்ன கேட்காம கழட்டி கொடுக்கலாம்? அதுக்கு பதில் சொல்லு. இப்போ அதுவும் போச்சு. இதோட இப்போ அதை கழட்டி கொடுத்தா காசு கொடுத்துக்கணும். அதுக்கு நீ நகைக்கடையில் போய் அடகு வச்சுட்டு போக வேண்டியதுதானே. காசு நீ கேட்டியா? அப்போ அவன் கேட்டானா? அத்தாச்சிக்கு நீ கையெழுத்து போட்டு பேப்பர் தானே கொடுக்கணும்.
படியில் இங்கே வைங்க. படியில் வைக்கணும். இப்படி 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 அடிப்படியில் வைங்க.
சரி, பரவாயில்ல.
கீழே படியில் ஐயா சென்டரில் சென்டரில் வைங்க.
சரி, உன் பொருள் உன்னோட இடத்துக்கு வரணும்.
கீழே அடிப்படியில்
அது உனக்கு தேடி உன்னோட மந்திரிப்பு தேடி நான் கருப்பேன், உனக்கு நான் கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் என்னோட போகும்போது
மேலே வைக்கக்கூடாது, மேலே வைக்கக்கூடாது. அந்த வழுக்குனா விழுந்துருக்கும்.
எனக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி வண்டிக்கு போகும்போது குத்திட்டு போயிடு.
கீழே பிரிஞ்சுனா வழுக்கி வைக்கக்கூடாது.
உனக்கு ஒன்று அவன் கேட்ட பணத்தை இன்னைக்கு நைட்டே கொடுக்கணும். நீ பணம் ஐயாயிரம் ரூபா ஒன்றும் கொடுக்க வேணாம். கேட்ட ஒரு லட்ச ரூபா ஒன்றும் கொடுக்கணும், இல்லாட்டி உன் பொருளை திருப்பி கொடுத்துருவான். சரியா? அதை விட்டு இன்னொருத்தர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். சரியா? அவனும் பழைய ஆள்தான். அவன் இன்னைக்கு நைட்டு இல்லை நாளைக்கு நைட்டு வருவேன் உன் கடைக்கு. இவ்வளோ நாளாக வரல, நான் எப்படி இருக்குன்னு பார்க்க வரேன். பழைய ஆள்கிட்ட உனக்கு தெரியும். அவன் வரும்போது அவனும் பணம் வச்சிருக்கான். அவனை போய் நீ கேளு. கண்டிப்பாக இன்னைக்கு நைட் இல்லை நாளைக்கு நைட் கிடைச்சிடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து அதை தனியாக வச்சுக்க, முந்தானையில் முடிஞ்சுக்க. முதல்ல அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வந்துடு. நான் கருப்பசாமி மற்றதெல்லாம் யார் எதிர்பார்த்தாலும் அவனை கொண்டு சீல் வச்சுட்டேன். பிரச்சனை இல்லையா? சீல் வச்சுட்டேன். அதே மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து எல்லாத்தையும் யார் வச்சாலும் சீல் வச்சுருவேன். ஆக மொத்தம் அந்த இடத்துக்கு நீ பழையபடி நிலச்சி நிற்கிறதுக்கு உனக்கு வழி கொடுத்துறேன். ஒன்றும் பொருள் கொடுக்கணும், இல்லாமல் வந்தால் நீ கேட்ட ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும். நான் கேட்கறது மட்டும் பதில். சரியா? என்ன கேட்காம கொண்டுட்டு போய் நீ மந்திரித்து கொடுத்துருவேன். அவனால மீண்டும் இன்னைக்கு நைட்டு கூட அவன் கொடுத்தா ஒன்று இது இல்லாட்டி அது கொடுக்கணும். அதே போல் நாளைக்கு நைட்டுக்குள்ள நீ உனக்கு தெரிஞ்சவனே தான் வருவேன். நான் கருப்பை வர வச்சேன், நீ அவனை கேள்வி கொடுத்துருவேன். கேட்டது அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் கிடைக்கும். எல்லாத்தையும் நீ ஆஃப் பண்ணி போட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பாரு. நான் சொல்றது இன்னைக்கு நைட்டுன்னு உங்களுக்கு சொன்னேன். சரியா? நாளைக்கு நைட்டு ரெண்டு நைட்டு கூட வந்துடுவான்னு நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வாங்கி கடனெல்லாம் ஓசல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாருன்னு சொல்லியிருக்கேன். சரியா?